முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. நிகழ்ச்சியினுடைய நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். இங்க மகா தீபாராதனையானது காட்டப்பட இருக்கிறது. நம்ம யாரும் எழுந்திருக்க வேண்டாம். உட்கார்ந்த இடத்திலேயே இருந்து இங்கே மகா தீபாராதனை நம்ம தரிசனம் செய்யலாம், வேல் தரிசனம் செய்யலாம். ஒரே நேரத்துல யாக குண்டத்துக்கு, இங்க இருக்கக்கூடிய வேலுக்கு, மேடையில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரே நேரத்துல எல்லா சுவாமிகளுக்கும் தீபாராதனை காட்டப்பட இருக்கின்றது. அதற்கு முன்னதாக மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய சுவாமிகள் பேரூராதீனம் மருதாசல அடிகளார் அவர்களுக்கு இந்து முன்னணியுடைய மாநில தலைவர் அவர்கள் தற்பொழுது காவியாடை அணிவிக்கின்றார்கள். அவரோடு சேர்ந்து நம்முடைய காமாட்சிபுரி ஆதீனம் மரியாதைக்குரிய பராசக்தி தம்புரான் சுவாமி அவர்களுக்கும் இங்கே காவியாடையை இந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம் அவர்கள் தம்புரான் சுவாமிகளுக்கு காவியாடை அணிவிக்கின்றார்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு நம்மளுடைய வேல் வழிபாட்டுல ஒரு 40 நாள் பிறந்த குழந்தையை எடுத்துக்கிட்டு தாராபுரத்திலிருந்து நரிக்குறவர் சமுதாயத்தை சார்ந்தவங்க நம்மளுடைய இந்து முன்னணி பேர் இயக்கத்தின் மாநில தலைவர் திரு காடேஸ்வர ஐயா அவர்கள் வந்து பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதலுக்கு இணங்க கேட்டு இங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் அப்படியே மேடைக்கு வரலாம். முனிஸ் குழந்தை எடுத்துட்டு அப்படியே மேடைக்கு வாங்க. எங்க இருக்கிறீங்க? அந்த தம்பி வந்து சஷ்டி அன்னைக்கு பிறந்த குழந்தை கரெக்டா.
அவங்க வரட்டும். இப்ப மகா தீபாராதனை நிகழ்ச்சியானது இங்கே நடைபெற இருக்கின்றது. உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்திருப்போம், யாரும் எந்திரிக்க வேண்டாம். இந்த தீபாராதனை முடிஞ்சோடனே நம்ம யாரும் எந்திரிக்க போறதில்லை. ஆனா ஒரு நிமிஷம் இருங்க, நம்ம கட்டுப்பாடு தான் நமக்கு முக்கியம். நம்ம கிட்ட கட்டுப்பாடு இல்லாதனால கூட்டம் சேர்ந்து எவ்வளவு பிரச்சனை நம்ம சந்திச்சிருக்கிறோம் தமிழ்நாட்டுல. அதனால அமைதியா இருப்போம். இங்க பிரசாத விநியோகத்துக்கு விரிவான ஏற்பாடு இருக்குது. முதல்ல நின்றுட்டு இருக்கிறவங்களுக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. அதன் பிறகு இந்த பக்கத்துல இருந்து மேடையினுடைய இடதுபுறத்துல இருந்து அந்த கடைசி வரிசையில இருந்து ஒவ்வொரு வரிசையா எந்திரிப்போம். நம்ம ஒட்டுமொத்தமா யாரும் எந்திரிக்க போறதில்லை.
ஓம் திருமலர் காவி மூழ்கி தெற்கு பத்தராகி அரும்பெரும் மலர்கள் கொண்டு ஆண்டு ஆர்வத்தை உள்ளே வைத்து விளம்பின் விளக்கு தூபம் எண்ணினாய் அவமாற்றி கருணை கற்றுக்கொள்வோம். மனவோ விளக்கனாரே இல்லக உள்ளங்கள் இருள் கழிப்பது கல்லக உள்ளங்கள் ஜோதி உள்ளது கல்லக உள்ளங்கள் உலகம் காண்பது கல்லக உலகது நமச்சிவாயவே.
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
கண்ணம்பாரி கொண்டு கைக்கு கொண்டவன் பொன்னம்பாரி பொன்னருமை பூமிக்கும்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
தொடர்ந்து
திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு,
அழிவை இறந்தது.
மனக்குறையாய் கவித்ததானே.
அழகுமலை முருகனுக்கு, ஆறுபடை
ஆரூரமங்கரசே போற்றி, சீரா முருகாரா போற்றி போற்றி.
கதிர்காம வேலனுக்கு,
பதஜோதி பதஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலநீரில் அருமறை சிரத்தின் மேலா துப்பரவி யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று தொப்புரால் அறம் செய்கின்ற பூக்களை போற்றி போற்றி. ஆதியாய் நடுவுமாகி யாவுமாகி ஜோதியாய் பொருமாகி தோன்றிய பொருளுமாகி தேதியாய் ஏகமாகி வேதமாய் உணர்வாகி போதியாய் நிற்கும் தில்லை முதல்வன் போற்றி போற்றி. நீலமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல நீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாத நமோ நம, அருள் தாராய். ஆரூரமங்கரசே போற்றி, சிரா திருவையாரா போற்றி போற்றி. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலநீரில் அருமறை சிரத்தின் மேலா சிற்பரவி யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று சகலவாதியம் பொற்புற அறம் செய்கின்ற பூக்களை போற்றி போற்றி. ஆதியாய் உருவமாகி அவையாவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, வானம் தகையது நீரு, மதியை தருவது நீரு, சேனம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. வந்த வினையும் வருகின்ற வினையும் கந்த என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீரு அணிவார்க்குமே வாராதே வினை.
சஷ்டி தினத்திலே பிறந்த குழந்தைக்கு சுவாமி அவர்களும் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரர் சுப்பிரமணியன் அவர்களும் பெயர் வைக்கின்றார்கள். பெயர் இங்கே மைக்கிலே நம்முடைய அனைவருடைய முன்னும் வைக்கப்படுகின்றது.
பையனுக்கு பேரு சசிவேலன் அப்படிங்கிறது
நிறுத்துவோம். சஷ்டி வேலங்கிற பெயரை நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் சஷ்டி தினத்திலே பிறந்த குழந்தைக்கு வைத்திருக்கின்றார்கள். சுவாமி அவர்களுடைய பரிபூர்ண ஆசியோடு இங்கே அந்த குழந்தைக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. நாம்.